Hello friends, welcome to Today Samayal. இன்னைக்கு நம்ம Todays Samayalல தக்காளி குருமா நல்ல சுவையாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். சப்பாத்தி, இட்லி, தோசையோடலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கியது, 1 டீஸ்பூன் கசகசா, 2 சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், கொஞ்சம் திக்காக சுவையாகவும் இருக்கும். கூடவே 10 முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு 25 போல் எடுத்திருக்கேன். தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 2 பச்சை மிளகா. இப்போ இதை நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதில் நல்ல பெரிய தக்காளி பழம் 4 சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்தோடனே தக்காளி பழம் சேர்த்துட்டோன்னா அந்த கசகசாலாம் அரைப்படாது. இந்த மாதிரி அரைக்கும் போது நல்ல மைய அரைஞ்சிடும். அடுத்ததாக ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, 1 கிராம்பு, 1 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் 5 பல்லு போல் பூண்டை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்ச நேரத்துக்கு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதியும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறையாவும் சேர்த்துறாதீங்க. அந்த மிக்சியில் வந்து தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா வந்து சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி இலைகள் தூவி விட வேண்டியதான். மணக்க மணக்க சுவையான தக்காளி குருமா ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் நல்லா போக விட்டு எடுத்திங்கன்னா தான் சுவை நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வர மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அது மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசையோடலாம் தொட்டு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.